தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன் தரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு சூரியன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. சின்ன சின்ன குழந்தைகள் தவழ்ந்து செல்வதைப் போல காரியங்களை சற்று தாமதமாகவே நடக்கும். குடும்பத்தில் சுபகாரிய செலவுகள் உண்டாகும். சந்திரனின் சஞ்சாரம் சாதகமாக இல்லை. கொடுத்த கடனை கேட்டால் பிரச்சனைகள் வந்து சேரும். கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் 3 மற்றும் 4ஆம் இடத்துல இருப்பதால் எலியும் பூனை போல கணவன் மனைவி இருப்பீங்க. பண விரயம் உங்களுக்கு உண்டாகும். தேவையில்லாத கெட்ட பெயர் ஏற்படும். புதன் 4ஆம் வீட்டில் இருக்கிறாரு. அதனால் தொழில் துறையில் மந்தமாகவே நடக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு குடைச்சல் கொடுப்பார்கள். சொத்து விற்பதாக இருந்தால் தள்ளி போடுங்கள். குரு பகவான் 7ஆம் இடத்துல இருப்பதால் வியாபாரம் சற்று மந்தமாக தான் இருக்கும். வேலை காரணமாக குடும்பத்தை பிரிந்து செல்வீர்கள். சுக்கிரன் உங்கள் 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனால் நம்பிக்கையுடன் தொடங்கும் காரியத்தில் கூட உங்களுக்கு சற்று சறுக்கல் ஏற்படும். உறவினரிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சனி பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அதனால்